இது முளைக்கட்டிய துவரம் பருப்பு. காலையில் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சுட்டு என்ன ப்ராசஸ் நடக்குதுன்னு. இது நேற்று நைட்டு ஊற வச்சது, முளை கட்டினது, முளை கட்டி வச்சுருக்கு. இது இப்போ சிதறி விட்டது. இது 2 நாள் முன்னாடி சிதறினது, 2 நாள் முன்னாடி வெயிலில் உலர்த்தினது. அது 3 நாள் முன்னாடி வெயிலில் உலர்த்தினது. இது இன்றைக்கி உடைக்கணும். வெயில் நல்லா சூடு ஏற விட்டு இது இன்றைக்கி உடைக்கணும். இது ஃபுல்லாகவே இன்றைக்கி உடைக்கிறது. இது மேபி நாளைக்கு ஈவினிங் 4 மணிக்கு தான் உடைக்க முடியும். அது இனி 3 நாள் ஆறணும். சுமார் 60 படி வந்து படி 60 படினா அவரேஜாக ஒரு 70லேருந்து 75 கிலோ அளவுக்கு இருக்கும். எப்படி சூடு ஏறி எப்படி உடைக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, பக்குவம் வந்து பார்த்தோம்னா, இதை எடுத்து நல்லா சூடு ஏறின எடுத்து வாயில் போட்டு பார்த்தோம்னா நல்லா கடக்கு முடக்குன்னு நல்லா முறுக்கு சத்தம் கேட்குற மாதிரி நல்லா கேட்கணும். அல்லது அது ஒரு மெத்தடு. உள்ளேன்னு கீழே, அதாவது 2 கையை வச்சு உள்ளங்கையில் வச்சு அழுத்தினோம்னா, அல்லது தரையில் வச்சு இப்படி அமுக்குனோம்னா ரெண்டு ரெண்டாக உடையணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் பருப்பு வந்து நல்லா, அதாவது சூடு ஏறிருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை சரியாக கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்து சரியாக காயலைன்னா அப்படியே கொண்டு போய் நம்ம உடைச்சோம்னா குருணை ஆயிரும், அதிகமான குருணை ஆயிரும். அதுபோக இது பார்த்தீங்கன்னா கலர்லேயே வித்தியாசம் தெரியும். இது என்ன கலரில் இருக்குது, இது என்ன கலரில் இருக்குன்னு. நல்லா அதாவது காஞ்சிருச்சுன்னா டார்க் சிவப்பாக மாறும். இப்போ இது வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும். அதை அப்படியே பார்த்தோம்னா இப்போ மூணையுமே பக்கத்தில் வச்சு பார்க்க, மூணுமே நான் பக்கத்தில் வைக்கிறேன், மூணுக்குமே வித்தியாசம் தெரியும் பாருங்கள். இதை மூணுமே பார்த்தீங்கன்னா வித்தியாசம் நல்லா தெரியும். இதை ஃபோட்டோ கூட எடுத்து நினச்சிட்றேன். நன்றி.